பாரு வீட்டாளர்கள் காட்டு அம்மாக்களை
இன்று
என்று
நமது வடலூர் திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய
நமது வடலூர் அரு அரு
நம்ம ஞான சபைக்கு வந்து விஜயம் செய்துள்ளேன்.
சபைக்கு விஜயம் செய்துள்ளே
இந்த இடத்தில் இருக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய எல்லாவுடைய ஜோதிகளும் இங்கே நிற்கிறார்கள்.
ஆண்டவர்
பாருங்க, இவங்க தான் ஜோதி இருக்கிறதுலே எல்லாமே இவங்க தான் ஜோதி.
பாருங்க, காட்டு காட்டு பாரு. ஐயா கோயிலில் இருக்கிற ஜோதி நாங்கள் தான் பாருங்க.
ஜோதி நீங்கள்லாம் ஜோதி தான்.
ம்
அப்படியே எடுத்துட்டேன்.
சரி சரி, தெரியுது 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 சார்.
ம் சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார். சந்தோஷம்.
அப்பாவோட உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் வந்துட்டே இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கங்க.
வருங்க ஐயா, வருங்க ஐயா.
வர வைப்பார் ஐயாயிரம் வர வச்சுருவாரு.
கோயிலுக்கு வராத இருக்க மாட்டாங்க.
என்னுடைய இப்போ என்னென்னா, நம்ம ஊத்தங்கரையில் வந்து தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவகாருண்யம் மூலிகை கஞ்சி கொடுத்துட்ருக்குறேன்.
ம் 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 ம்
அந்த கஞ்சி உங்கள் ஆசீர்வாதம்லாம் சொல்லுங்கள், நல்லபடியாக வளர்ச்சி ஆகணும்னு நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்
வளர்ச்சி ஆகும், நல்லா வளர்ச்சி ஆகும்.
நல்லபடியாக வளர்ச்சி ஆகணும். மூலிகை கஞ்சி எல்லாருக்கும் கொடுக்கணும். மக்கள் எல்லாம் வாங்கி சாப்பிடணும்.
எல்லாருக்கும் கொடுக்கணும்.
உடம்புக்கு எந்த நோவு நொடி இல்லாத நல்லா ஆகணும், நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
அருள் கிடைக்கும், கண்டிப்பாக அருள் கிடைக்கும் சார்.
ஐயா கை கால் நோவு நொடி இல்லாத வச்சுருந்தாங்க எங்களை வந்து அவர் பார்க்கணும், சந்திக்கணும்.
அருள் அவர் கொடுப்பார். அருளுக்கு உங்கள் சந்தோஷம் உருவாக்கி நிறையா கொடுக்க வளரும், வள வளர்ச்சியாக உருவாக்குவாருங்க.
அவர் கையில் உள்ளது எங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணும்.
வளர்ச்சியாக உருவாகும்.
வள்ளலார் ஐயா, ஜோதி ஐயா, ராமலிங்க ஐயா.
நான் நான் வளர்ச்சி ஆனால் நீங்களும் வளர்ச்சி ஆன மாதிரி
கண்டிப்பாக
ஆமாம் ஆமாம்.
இல்லையா?
கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி கொடுப்பாரு.
எனக்கு வர்றதெல்லாம் உங்களுக்கே கொடுக்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம் சாமி.
சரி ஐயா, நன்றி ஐயா.
வளர்ச்சி ஆக்குவார்.
சரிங்களா?
ம்
சரிங்க.
கண்டிப்பாக ஆக்குவார்.
சரி, எல்லாம் ஒரு ஆசீர்வாதம்
ம்
கண்டிப்பாக நன்றி
பண்ணுங்க எனக்கு.
நல்லா இருக்கணும் ஐயா. ஜோதி ஐயா, ராமலிங்க ஐயா, கைகள் நூறு நொடி இல்லாத நல்ல மாதிரியா வச்சா வளர்ச்சியாக வச்சா எங்களை
சார்.
நல்லா இருக்கணும் ஐயா.
வந்து பார்ப்பாரு.
எல்லாம் வளர்ச்சி ஐயா நிறையா கொடுப்பாரு.
நூறு வருஷம் நல்லா இருக்கணும்
எங்களை வந்து நீ பார்க்குற மாதிரி
வளர்ச்சி
ஐயா நீ.
அவங்களும் எங்களை வந்து பார்க்கணும்.
ஐயா வளர்ச்சி கொடுப்பாருங்க.
மழை வளர்ந்தா போல
எங்களுக்கு வள
ம் ம்
வளரணும். ஆ, நூறு வருஷம்
ஆதரிச்சு இப்போ உண்ணணும், காலில் ஒன்று.
ம் கும்பிடக்கூடாது, நம்மளு தான் எல்லாம் ஒன்று தான் நம்மெல்லாம்.
நல்லா இருக்கணும் ஐயா.
சரி, சந்தோஷம்.
வளர்ச்சி ஐயா.
விவே, இதுதான் வடலூருடைய ஞான சபை. இங்கு தான் அவர் வந்து ஜோதி ஆனார். இந்த இடம்தான், அதுதான் கொடி மரம். இந்த கொடி மரம் தான் சிவசக்தியாக இருக்கிறது தத்துவம். இதுதான் ஞான சபை. இதுதான் அதனுடைய இடம். இரநூறு ஏக்கரா கிட்டத்தட்ட மக்கள் எல்லாம் வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அதனால் இந்த இடத்துக்கெலாம் வரணும். நம்ம எல்லாம் கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு டீம் போட்டு வந்துடலாம். இதில் வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்பாக்கிட்ட நம்ம கிளம்பி வருவோம். சரியாப்பா? இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, நம்ம வந்து நேரடியாக பார்க்கும்போது நல்லாயிருக்கும். சரியா? சந்தோஷம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
பார்த்தியா இந்த வானம், அவருடைய கோபுரமும் எவ்வளோ அழகாக இருக்கு மட்டும் பாரு. இந்த காட்சி அற்புதமான காட்சி அவருடைய கோபுரத்துக்கு மேலே. அருட்பெரும் ஜோதி சொல்லுங்கய்யா. அருட்பெரும்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெரும் ஜோதி பெரும்
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, பொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஐயா உங்கள் உங்கள் பெயர் கொஞ்சம் சொல்லுங்க.
லட்சுமி நாராயண ஐயா.
லட்சுமி நாராயணங்களா?
ஆ ஆமாங்க ஐயா.
சரிங்க. இப்போ நீங்கள் இந்த தொண்டு ரெண்டு வரிகள் சொல்லுங்கய்யா, இது என்ன பண்ணிகிட்ருக்கேன்ட்டு நான் யூடியூப்பில் போட்டுருவேன்.
இல்லை அது வேண்டாம் ஐயா, அது வேண்டான்றாருங்க.
சரி.